வீடு இல்லாதவங்களுக்கு பெட்ஷீட் தராங்க.
Hi friends, welcome to Kolkata Tamizhachi. நாளைக்கு விடிஞ்சா New year. இப்போ வந்து டைம் வந்து லெவன் தேர்ட்டி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து வரப்போகுது. இங்கே வந்து வெஸ்ட் பெங்காலில் எப்படி welcome பண்ணுறாங்க, எப்படி New இயரை செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரியான குளிருங்க. ஏன்னா பதினோரு மணி எப்பவுமே இங்கே குளிரும் தான். இப்போ நைட்டுன்றத ரொம்ப குளிராக இருக்குது. அப்படியே பாருங்க, பார்ட்டி நடந்துட்டு இருக்கு. ஒரே சத்தமாக இருக்குது. லைட்ஸு, ஃபுட்டு எல்லாமே வச்சுட்டு இங்கே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க அங்கே போயிட்டு பார்க்கலாம்.
எல்லா ஊர்லேயும் செலிப்ரேட் பண்ணுறாங்க, அவ்வளோதானே அப்படின்னு நினச்சிடாதீங்க. நிறைய ஸ்பெஷலான விஷயங்கள் வீடியோவில் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே வந்து ஃபைவ் டைமண்ட் கிளப் இருக்குது. அந்த கிளப்பு கட்டடம் தான் இது. இதை டெக்கரேட் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஹோட்டல் செட்டப் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து வந்து சாப்பிட்றவங்ககிட்ட ஃபுட்டுக்கு சார்ஜ் பண்ணிக்குவாங்க. இன்றைக்கி கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும், ஏன்னா டிஜே செட்டப்லாம் இருக்குது இல்லையா.
கூட டோட்டோவில் ஆளுங்க போயிட்டுருக்காங்க. ரோடு என்னமோ காலியாக தான் இருக்குது. அங்கங்கே பார்ட்டி நடக்கிற இடத்துக்கு ஆளுங்களை கூட்டிகிட்டு போய் விடுறாங்க. நாங்களாம் அப்படியே வாக் பண்ணி போயிட்டுருக்கோம் பாருங்க. இதோ பாருங்க, டோட்டோலாம் போயிட்டுருக்கா. இங்கே பாருங்க, எங்கள் ரெண்டு பாப்பாவும் நடக்க முடியலன்ட்டு ஒருத்திய சீட்டில் ஒருத்தரை கேரியரில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க பாருங்க. வெஸ்ட் பெங்காலில் இந்த New year என்னால் மறக்கவே முடியாது. உங்களுக்கு காட்டணும் இந்த New year எப்படி இருக்குன்ட்டு வந்து நானும் பார்த்துட்ருக்கேன்.
எங்கள் பாப்பாக்கெலாம் ஒரே சந்தோஷம். அவள் இந்த டைம்லலாம் வெளியில் வந்ததே இல்லை. அவளுக்கு அதை சொல்லவே தெரியல. எவ்வளோ என்ஜாய் பண்ணிகிட்ருக்கா பாருங்க. இது வந்து சைக்கிள் ரிக்ஷா ஸ்டாண்டு. அங்கே வந்து டிஜே செட்டப் பண்ணிவிட்டு சரியான டான்ஸுங்க. இங்கே சைக்கிள் ஓட்டுறவங்க இவங்க. எங்கள் பாப்பாவும் அந்த மியூசிக் ஏற்ற மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கா பாருங்க.
ட்ரெயின் போயிட்டுருக்கு. இதை கிராஸ் பண்ணி போகணுன்னா தான் celebration பண்ணுற இடம். போயிட்டுருக்கு பாருங்க. டைம் வந்து பன்னெண்டாக பத்து நிமிஷம் இருக்குது. பட் ட்ரெயின் ஓடிட்டு தான் இருக்குது.
இது ஸ்லம் ஏரியா. இங்கே சின்னதாக ஒரு பந்தல் போட்டு நல்லா டான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது வரைக்கும் நாங்கள் பார்த்துட்டு இருந்த எல்லா இடத்துலையும் பாய்ஸ் தான் டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே பொண்ணுங்க சரியான இறங்கி செம்ம டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்கங்க. இப்போ வந்து பன்னெண்டு மணி ஆகிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். இது இப்போ பன்னெண்டு மணி ராத்திரி அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுமா? பகல் மாதிரி இருக்குது. அப்படி என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த டைமில் வந்து பான் மசாலா கடை அது மட்டும்தான் திறந்துருக்கு.
அப்படியே பார்த்தோன்னா இங்கே இருக்க எல்லா கடையுமே மூடிட்டாங்க. ஸ்டேஷனில் இருக்க கடைலாம். ஆப்போசிட்டில் ஒரு டீ கடை இருக்குது. இது ரொம்ப ஃபேமஸ். நியூ இயர்ன்றதால இல்லை, எப்போவுமே இந்த டீ கடை திறந்து தான் இருக்கும். இங்கே டீ, சமோசா எல்லாமே கிடைக்கும். டீ வந்து மண் கப்பில் தான் தருவாங்க. இதுவுமே ஒரு சைக்கிள் ரிக்ஷா ஸ்டாண்டு தான். இங்கே வந்து அதே மாதிரி ஹோட்டல் செட்டப் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள், சட்டுன்னு. இங்கேயுமே ஃபுட்டுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க.
டைம் பன்னெண்டாயிரத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. இங்கே பாருங்க, அந்த டைமில் கூட வெஜிடபிள் வித்துட்டு இருக்காரு. பூசணி கொடி, நை நை பூசணி கொடி, முள்ளங்கி அதெல்லாம் வச்சிருக்காரு பாருங்க. இது வந்து ஒரு கீரை. இஸ்கா நாம் ஏ ஷாக்கா நாம் துலேகரா. ஆ ஏதோ ஒரு பேர் சொல்றார் துலேகரான்ட்டு. ஓகே வாங்க போலாம்.
இங்கே வந்து வெஸ்ட் பெங்காலில் சரி எப்படி தான் இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். இங்கேயுமே வந்து ஒரு நாலு வருஷம் நான் அந்த நியூ இயர்லாம் பார்த்ததில்ல, இப்போ தான் பார்க்குறேன். பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்கள். நிறைய கிராக்கர்ஸ் வெடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா கரெக்டாக டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு. எல்லாருக்குமே என்னோடய ஹாப்பி New year விஷஸ்ங்க. இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம பார்த்த பட்டாசெல்லாம் வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் வெடிச்சிட்ருக்காங்க. இங்கே எவ்வளோ பேர் தூங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். பாவம் அவங்களால தூங்கவே முடியல இந்த வெடியில். கொஞ்சம் பேர் எழுந்துச்சி உக்காந்துட்ருக்காங்க. கண்டினியூஸாக ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு கிராக்கர்ஸ் வெடிச்சிக்கிட்டே தான் இருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. கரெக்டாக நைட்டு பன்னெண்டு மணி. எவ்வளோ பேர் கையில் பெட்ஷீட் வச்சுட்டு சுற்றிட்டு இருக்காங்க பாருங்கள். அப்போ தான் நான் நோட் பண்ணேன், இங்கே ஸ்டேஷனில் இருந்த எல்லாருமே வந்து பெட்ஷீட்லாம் அந்தளவுக்கு இல்லாமல் இருந்தாங்க. எல்லார் கையிலையுமே ஒரு புது பெட்ஷீட் கொடுத்துருக்காங்க. வேறு யார்கிட்டயாச்சும் இல்லையா அப்படின்ட்டு செக் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த New year வந்து இனிமேல் ரொம்ப குளிராக இருக்கும். அந்த குளிர் ரொம்ப கொடுமையாக இருக்கும். அவங்களாம் பாவம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பெட்ஷீட் கொடுத்துட்ருக்காங்க. இந்த பாட்டி வந்து மிஸ் பண்ணிட்டாங்க பெட்ஷீட் வாங்க. எவ்வளோ பதபதைக்கிறாங்க பாருங்கள். அதை புரிஞ்சுட்டு அவர் வந்துட்டார். இந்த டைமில் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேர் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு அப்படி என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவங்க பாருங்கள் எவ்வளோ பெரிய மனசு வேணும் அதுக்கு. அழகாக பெட்ஷீட் கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க. சூப்பரில். உங்கள் மனசில் என்ன ஃபீல் ஆகுதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெஸ்ட் பெங்காலில் New year எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.